Quantum Computing இந்த பேரை கேட்டாலே ஏதோ ரொம்ப சிக்கலா இருக்கிற மாதிரி தோணுதா? ஆனா அதுக்குன்னு ஒரு தனி மொழி இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? அந்த மொழிதான் நேரியல் இயற்கணிதம். ஆமாங்க, இந்த கணித மொழியில சில வார்த்தைகளை மட்டும் நம்ம கத்துக்கிட்டா போதும், கியூபிட்ஸோட அந்த விசித்திரமான உலகத்தை நம்ம சுலபமா புரிஞ்சுக்கலாம். வாங்க, இந்த மொழியை கத்துக்க ஆரம்பிக்கலாம்.
சரி, முதல்ல நமக்கு தெரிஞ்ச விஷயத்துல இருந்து ஆரம்பிப்போம். நம்ம சாதாரண கம்ப்யூட்டர்ல இருக்கிற கிளாசிக்கல் பிட்டை எடுத்துக்கலாம். அது ஒரு லைட் சுவிட்ச் மாதிரி. ஒன்னு ஆன்ல இருக்கும், அதாவது 1, இல்லனா ஆஃப்ல இருக்கும், அதாவது 0. ரொம்ப சிம்பிள் இல்லையா? இதுக்கு நடுவுல எதுவும் கிடையாது. ஆனா ஒரு கியூபிட், அதுதான் இங்க அசல் விஷயமே. அது ஒரு டிம்மர் சுவிட்ச் மாதிரி. அது முழுசா ஆஃப்ல இருக்கலாம், 0, முழுசா ஆன்ல இருக்கலாம், 1. இல்லனா இங்க தான் ஒரு ட்விஸ்ட், ஒரே நேரத்துல ரெண்டுமாகவும் ஒரு கலவையா இருக்கலாம். இந்த ஒரே நேரத்தில் ரெண்டுங்கிற ஒரு அதிசய நிகழ்வுக்கு பேர் தான் மேற்பொருந்தல்.
இப்போ உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வந்திருக்கும். ஒரு நிமிஷம், அது எப்படி சாத்தியம்? ஒரே ஒரு பொருள் ஒரே நேரத்துல எப்படி ரெண்டு நிலையில இருக்க முடியும்? இதுதான் இங்க முக்கியமான கேள்வியே இல்லையா? கவலைப்படாதீங்க, இந்த புதிரை நாம ஒன்னா சேர்ந்து படிப்படியா விடுவிக்க போறோம். இந்த கேள்விக்கான பதில் நம்ம பொது அறிவுல இல்ல, அது கணிதத்துல இருக்கு. சொல்லப்போனா ஒரு குறிப்பிட்ட கணித மொழியில இருக்கு. அந்த மொழியோட முதல் மற்றும் மிக முக்கியமான வார்த்தை தான் வெக்டர்.
வெக்டர்னா உடனே நமக்கு ஞாபகம் வர்றது ஒரு அம்பு மாதிரி ஒரு உருவம் தான். அது சரிதான். ஆனா குவாண்டம் உலகத்துல வெக்டர்களை நம்ம கொஞ்சம் வித்தியாசமா பார்க்கணும். ஒரு அமைப்போட நிலைய பத்தின எல்லா தகவல்களையும் கொண்ட ஒரு பெட்டி மாதிரி அதை நினைச்சுக்கோங்க.
இங்க பாருங்க, இந்த வித்தியாசமான பிராக்கெட் குறியீடு இருக்கே, இதுக்கு பேரு கெட் நோட்டேஷன். குவாண்டம் சமன்பாடுகளை ரொம்ப எளிமையா எழுத இது உதவுது. இது வெறும் ஒரு ஸ்டைல் கிடையாது, குவாண்டம் நிலைகளை ரொம்ப துல்லியமா விவரிக்கிற ஒரு பவர்ஃபுல்லான கருவி.
சரி, இந்த வெக்டர்கள்லாம் எங்க இருக்கு? அது பாட்டுக்கு தனியா சுத்திக்கிட்டு இருக்காது. அதுங்களுக்குன்னு ஒரு பிரபஞ்சம் இருக்கு. அந்த பிரபஞ்சத்துக்கு பேர் தான் வெக்டர் வெளி. இந்த வெளி தான் வெக்டர்கள் எப்படி நடந்துக்கணும்னு சில விதிகளை போடுது.
இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, இந்த வெக்டர் வெளிங்கிறது கியூபிட்களுக்கான ஒரு விளையாட்டு மைதானம் மாதிரி. இந்த மைதானத்துல தான் கியூபிட்கள் எப்படி நகரணும், எப்படி ஒன்னோடொன்னு சேரணுங்கிறதுக்கான விதிகள் எல்லாம் இருக்கு.
ஒவ்வொரு கியூபிட்டுக்கும் ஒரு சொந்த வீடு இருக்கு. அந்த வீடு தான் இந்த சி ஸ்கொயர் வழி. இங்க சீனா காம்ப்ளெக்ஸ், அதாவது சிக்கல் எண்கள். ஆமா, குவாண்டம் உலகம் சாதாரண எண்களை மட்டும் பயன்படுத்தாது, சிக்கல் எண்களையும் பயன்படுத்துது. அதுதான் அதுக்கு அந்த சூப்பர் பவரை கொடுக்குது.
சரி, இப்போ ஒரு வெக்டர் வெளியில இருக்கிற எந்த ஒரு நிலையையும் விவரிக்கணும்னா நமக்கு சில பில்டிங் பிளாக்ஸ் தேவைப்படும் இல்லையா? அந்த பில்டிங் பிளாக் வெக்டர்களுக்கு பேர் தான் பேசிஸ் அல்லது அடிப்படை. நம்ம கியூபிட் விஷயத்துல அந்த அடிப்படை வெக்டர்கள் 0 மற்றும் 1 தான்.
இங்க பாருங்க, நாம இதுவரைக்கும் பேசிட்டு இருந்த அந்த கருத்தியலான 0 மற்றும் 1 நிலைகளுக்கு இப்போ ஒரு உறுதியான கணித வடிவம் கிடைச்சிருச்சு. 0னா 1 0 வெக்டர், 1னா 0 1 வெக்டர். இதுதான் குவாண்டம் உலகத்தோட ஐடியாவையும் கணக்கீட்டையும் இணைக்கிற ஒரு பாலம்.
இப்போ அடுத்த கட்டத்துக்கு போலாம். குவாண்டம் மெக்கானிக்ஸ்க்கு ஒரு சாதாரண வெக்டர் வெளியை விட இன்னும் கொஞ்சம் பவர்ஃபுல்லான ஒன்னு தேவை. அதுக்கு பேரு தான் ஹில்பர்ட் வெளி. அதோட சேர்ந்து வர ஒரு முக்கியமான கருவி தான் உட்பெருக்கல், அதாவது இன்னர் ப்ராடக்ட்.
இந்த உட்பெருக்கல்ங்கிறது ரொம்ப சிம்பிளான ஒரு ஆபரேஷன் தான். ஆனா அதோட வேலை ரொம்ப பெருசு. ரெண்டு வெக்டர்களை எடுத்துக்கிட்டு அது நமக்கு ஒரே ஒரு எண்ணை கொடுக்கும். இந்த ஒரு எண்ணை வச்சு நாம குவாண்டம் நிலைகளை அளவிடலாம், கணிக்கலாம். சொல்லப்போனா இது குவாண்டம் கணிதத்தோட இதயம் மாதிரி. இந்த உட்பெருக்கலுக்கு ரெண்டு முக்கியமான வேலைகள் இருக்கு. ஒன்னு, ஒரு வெக்டரோட நீளத்தை கணக்கிடுறது. இன்னொன்னு, ரெண்டு வெக்டர்கள் ஒண்ணுக்கொன்னு செங்குத்தா, அதாவது ஆர்த்தோகனலா இருக்கான்னு செக் பண்றது. இந்த ரெண்டு விஷயமும் குவாண்டம் மெக்கானிக்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப அவசியம்.
வாங்க, நாமளே ஒரு சின்ன கணக்கு போட்டு பார்ப்போம். நம்ம அடிப்படை நிலைகளான 0க்கும் 1க்கும் உட்பெருக்கல் எடுத்தா என்ன வருது? பாருங்க, 0 வருது. இதுக்கு என்ன அர்த்தம்னு தெரியுமா?
இதுக்கு ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கு. கணிதத்துல ரெண்டு வெக்டர்கள் செங்குத்தா இருக்குன்னா இயற்பியல்ல அந்த ரெண்டு நிலைகளையும் நாம முழுமையா வேறுபடுத்தி பார்க்க முடியும்னு அர்த்தம். அதாவது நாம அளவிடும்போது எந்த குழப்பமும் இல்லாம அது ஜீரோவா இல்ல ஒன்னான உறுதியா சொல்ல முடியும்.
சரி, இப்போ நம்ம கத்துக்கிட்ட எல்லா கருவிகளையும் வச்சு ஆரம்பத்துல பார்த்தா அந்த கியூபிட்டோட மர்மமான மேற்பொருந்தல்ங்கிற பண்பை உடைக்க போறோம். ரெடியா?
இங்க பாருங்க, மேற்பொருந்தல்ங்கிறது ஒரு பெரிய மர்மம்லாம் இல்ல. அது ஒரு சிம்பிளான வெக்டர் கூட்டல் தான். அதாவது ஒரு கியூபிட்டோட நிலைய அதோட அடிப்படை நிலைகளான 0 கேப் மற்றும் 1 கேப்போட ஒரு கலவையா எழுதுறது தான் மேற்பொருந்தல். அவ்வளவுதான்.
ஆனா ஒரு நிமிஷம், நாம அளக்கும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? பூஜ்ஜியமா இல்ல ஒன்னா? இங்க தான் பார்ன் விதி உள்ள வருது. இந்த ஆல்பா பீட்டாங்கிற எண்களோட ஸ்கொயர் தான் நமக்கு நிகழ்தகவை, அதாவது ப்ராபபிலிட்டியை கொடுக்குது. இது குவாண்டம் உலகத்தோட மிக முக்கியமான விதிகள்னு ஒண்ணு.
இங்க ஒரு பிரபலமான எடுத்துக்காட்டு இருக்கு. இந்த பிளஸ் நிலையில கியூபிட் 0 மற்றும் 1 ஆகிய ரெண்டு நிலைகளுக்கும் நடுவுல மிகச்சிறிய சமநிலையில் இருக்கு. இது ஒரு உண்மையான குவாண்டம் நிலை. கிளாசிக்கல் கம்ப்யூட்டர்ல இதெல்லாம் சாத்தியமே இல்ல.
போன் விதியை பயன்படுத்தி பார்த்தா இந்த சமநிலை கியூபிட்டை நாம அளவிடும்போது 50% தடவை நமக்கு 0 கிடைக்கும், மீதி 50% தடவை 1 கிடைக்கும். இந்த நிகழ்தகவு தான் குவாண்டம் கணினிகளோட சக்திக்கு மூல காரணம்.
இங்கே ஒரு முக்கியமான விஷயம், மொத்த நிகழ்தகவு எப்பவும் 100%, அதாவது 1 இருக்கணும் இல்லையா? அதுக்கு தான் கணிதத்துல வெக்டரோட நீளம் 1 இருக்கணும்னு ஒரு விதி இருக்கு. இங்கதான் கணிதமும் நிஜ உலகமும் ஒன்னா கைகோர்க்குது.
சூப்பர்! நாம இதுவரைக்கும் ஒரு பெரிய பயணத்தையே முடிச்சிட்டோம். வாங்க, நாம கத்துக்கிட்ட முக்கியமான விஷயங்களை ஒரு தடவை சுருக்கமா பார்த்துட்டு இதுக்கப்புறம் என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
நாலே நாலு விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். 1, கியூபிட்டோட நிலை ஒரு வெக்டர். 2, இந்த வெக்டர்கள் ஹில்பர்ட் வெளியில வாழுது.
3, மேற்பொருந்தல்ங்கிறது அடிப்படை வெக்டர்களோட கலவை. 4, உட்பெருக்கல் தான் அளவீட்டுக்கான விதிகளை தருது. இதுதான் குவாண்டம் கணினியியலோட அஸ்திவாரம்.
சரி, ஒரு கேள்வி. வெக்டர்கள் தான் குவாண்டம் நிலைகளை விவரிக்கிற பெயர்ச்சொற்கள்னா, அந்த நிலைகளை மாத்துற வினைச்சொற்கள் எதுவா இருக்கும்? இதுதான் குவாண்டம் கேட்டுகளை பத்தின நம்ம அடுத்த பயணத்துக்கான தொடக்க புள்ளி. அந்த பயணத்துல நாம சந்திப்போம்.